வந்து நான் பொய் சொல்லி தமிழ்
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Nellai பாளையங்கோட்டையில் மத்திய மாவட்ட திமுக சார்பில் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூதன முறையில் Vadai சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கும் நூதன பிரச்சாரம் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்தபோது கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் கடந்த ஒன்பதரை ஆண்டு காலமாக ஏமாற்றி வருகிறது. எனவே பிரதமர் மோடி வாயால் மட்டுமே Vadai சுடுவார், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறி நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை அருகே உள்ள மைதானத்தில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற திண்ணை பிரச்சாரத்தில் மைதானத்தில் ஐந்து அடுப்புகள் வைக்கப்பட்டு மோடி வடைக்கடை என பெயரிட்டு அதில் Vadai சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. பிரச்சாரம் தொடங்கியதும் திமுகவினர் உளுந்த Vadai உள்ளிட்ட விதவிதமான வடைகளை சுட்டு மக்களுக்கு கொடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பிரதமர் மோடி மற்றும் ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர். தொடர்ந்து பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் வணிக நிறுவனங்கள், வியாபாரிகள் பொதுமக்களுக்கு மோடி சுட்ட Vadai என கூறி ஒன்றிய அரசின் அவலங்களை எடுத்து கூறி வடைகளை வழங்கினர்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.